நம்முடைய Erithanal வலையொலி பார்வையாளர்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள் அடுத்த கட்டமாக நடத்த இருக்கின்ற ஒரு மாபெரும் போராட்டம், சமூக நீதிக்கான இன்னொரு போராட்டம், அதை பற்றியும் மருத்துவர் ஐயா அவர்களுடைய இன்றைய நிலைப்பாடுகள், அரசியல் கட்சியில் அவருடைய அடுத்த முன்னெடுப்புகள், அவற்றை பற்றியும் விவாதிப்பதற்கு, கலந்துரையாடல் செய்வதற்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்க அணி தலைவர் அண்ணன் வேனரசு அவர்கள். அவர்களை வரவேற்று நம்முடைய கலந்துரையாடலை துவக்குவோம். அனைவருக்கும் வணக்கம்.
பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
ஆனா இப்ப என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு. அது அவர் கேட்டது முதல்ல பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இல்லை, வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு அந்த இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டுல கேட்டார். கடைசியில் ஒரு ஆறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்தார். அந்த இடஒதுக்கீடு எடப்பாடி பழனிசாமி அவசர கோலத்தில் கொடுத்ததால் அது நீதிமன்றத்தில் நிற்கவில்லை, நீதிமன்றம் நிராகரித்து விட்டது என்று ஒரு தரப்பும், இல்லை நாங்கள் சரியாகத்தான் கொடுத்தோம், தமிழக திமுக அரசு சரியாக நீதிமன்றத்தில் வாதாடவில்லை என்று ஒரு தரப்பும் கூறிக்கொண்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் அந்த இடஒதுக்கீடு இப்பொழுது அமலில் இல்லை. சரி, நடந்ததை பற்றி பேசிக் கொண்டிருப்பதால் இனி ஒரு பயனும் இல்லை. ஆகவே வருகின்ற டிசம்பர் பன்னெண்டாம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீட்டை உடனே வழங்க வேண்டும் என்று மாவட்ட தலைநகரங்களில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார். அது சம்பந்தமாக இன்று கூட தைலாபுரம் தோட்டத்தில் அந்த போராட்டத்தை எப்படி மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்து அந்த போராட்டத்தை எப்படி வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று இன்றைக்கு கூட தைலாபுரம் தோட்டத்தில் தன்னுடைய கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை கொடுத்ததாக செய்தி வருகிறது. இந்த போராட்டம் எதற்காக, இந்த போராட்டம் இன்றைக்கு ஏன் தேவை?
வன்னியகுல மக்களுக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் இருபது விழுக்காடு தனி இட பங்கீடு, இதுதான் ஐயாவினுடைய இலக்கு, சமூக நீதி கோட்பாடு.
அதையும் தாண்டி வன்னியர்களுக்கு மட்டும் இருபது விழுக்காடு கொடுத்தால் போதுமா, ஐயா மனநிறைவு அடைவாரா என்ற வினா இருக்கு. ஐயாவுடைய இலக்கு அது மட்டுமல்ல, விகிதாச்சார இடஒதுக்கீடு. ஐயா அடிக்கடி பயிலரங்கத்துல சொல்லுவாங்க, ஒரு தேங்காயை எடுத்து ஒரு கல்லுல ஒரே அடி அடித்தா எல்லாரும் எடுத்துக்காங்கன்னு சொன்னா ஒருவனுக்கு அரை மூடி கிடைக்கும், ஒருவனுக்கு செல்லு கிடைக்கும், ஒருவனுக்கு ஓடுதான் கிடைக்கும், பல பேருக்கு கிடைக்காம கூட போகும். ஆகையினால் அது வல்ல சமூக நீதி. ஒரு தேங்காயை எடுத்து எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை கீற்றாக அதை கீறி ஆளுக்கு ஒண்ணு கொடுப்பதுதான் சமூக நீதி. அந்த சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில பிராமணர் சமுதாய மக்கள் தொகை எத்தனை விழுக்காடு, மூன்று விழுக்காடு என்று அவர்களுக்கு மூன்று விழுக்காடு கொடுக்கணும் என்றுதான் ஐயா சொல்றாங்க. முதற்கட்டமாக வன்னியர்களுக்கு, தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான குடிமக்கள், வேளாண் குடிமக்கள், மண்ணின் மைந்தர்கள், பூர்வகுடி தமிழர்கள், அவர்களுக்கு சமூக நீதி கோட்பாட்டிலே இடப்பங்கீடு கிடைக்கவில்லை. எந்த நாட்டுல? சமூக நீதியின் பிறப்பிடம் என்று திராவிட அமைப்புகளால் சொல்லப்படுகிற நாடு.
சமூக நீதியின் தாயகம்,
சமூக நீதியின் பிறப்பிடம், சமூக நீதியின் தாயகம், தந்தை பெரியார் பிறந்த மண் என்று இன்னைக்கும் சொல்றாங்க. அப்படியானால் ஒரு பெருங்கொண்ட சமூகத்திற்கு இடஒதுக்கீடு, இடப்பங்கீடு சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில கல்வியில வேலை வாய்ப்புல ஏன் கிடைக்கல? இது நீண்ட நெடிய போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி ஏழு வரை நம்முடைய தமிழின போராளி தலைவர் மருத்துவர் ஐயா நடத்தாத போராட்டமே கிடையாது. அதன் பிறகுதான் ஏழு நாள் சாலை மறியல் போராட்டம், அது ஒரு புரட்சிகர போராட்டம் மாதிரி நடந்தது. இருபத்தி ஓரு தமிழர்கள் வன்னியர்கள் அதுல களப்பலி ஆனார்கள். லட்சக்கணக்கான வன்னியகுல மக்கள் வழக்குகளை சந்தித்தார்கள், சிறை கொடுமைகளை ஏற்றார்கள். சிறையிலே நிறைந்து வலிந்த சிறையை அடக்குமுறை, சிறையில இடமில்ல அடக்குமுறை, அப்படியெல்லாம் ஒரு மிகப்பெரிய புரட்சியை நடத்திய ஐயா அந்த இறுதி இலக்கில் இன்றும் நாம் வாகை சூட முடியல.
அடக்குமுறை அடக்குமுறைகள்.
நம்முடைய மக்களுக்கு இன்னமும் இடப்பங்கீடு கிடைக்கல, சமூக நீதி முழுமையாக கிடைக்கல என்கின்ற நோக்கத்தில் தான் தொடர்ந்து போராடி வருகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நீங்க சொன்ன மாதிரி அது தேர்தல் காலம் கிட்ட நெருங்கி வந்ததுனால சட்டமன்ற தேர்தல் ஆஹ் எடப்பாடியார் அந்த கொடுக்கணுங்கிற எண்ணமும் இருந்தது. அதே நேரத்தில் தேர்தலில் பாமகவை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற நோக்கத்துல அவசர கதியில செய்தாரு. இப்ப உச்ச நீதிமன்றத்துல இடஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வன்னியகுல மக்களுக்கு கொடுத்து தவறு என்று சொல்லல, ஆனால் அதுக்கான தரவுகள் இல்லை என்று அதை வந்து அந்த வழக்குல ஒரு கருத்தை சொல்லி நிறுத்தி வச்சாங்க. ஆனா அந்த வழக்குல அப்படி சொல்லும் போது இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஆஹ்
உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு போய் ஒரு வங்கியில ஒரு பத்து லட்ச ரூபாய் கடன் கேட்கிறோம்.
உம்
உனக்கு நான் கடன் கொடுக்கலன்னு சொல்ல, எனக்கு அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்டை கொடு,
உம் கொடு நீ கடனை கட்டிடுவாய் என்ற நம்பிக்கை வங்கிக்கு வேணும்ல, அதனாலதான் அதுக்கான ஆவணங்களை கேட்கறாங்க.
ஆமா,
அது சரி, இப்ப அந்த வழக்கு அந்த கருத்து உச்ச நீதிமன்றம் சொன்ன போது இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி தொடர்பாக வாய்கிழிய பேசக்கூடியவங்க என்ன சொன்னாங்க? எடப்பாடி சரியா செய்யவில்லை, நாங்கள் சரியா செய்வோம். இப்ப அடுத்த தேர்தல் வந்து செய்யுங்கன்னு சொன்னோம்.
சரியா செய்யுங்க.
அடுத்த தேர்தல் வந்து எங்க செஞ்சிருக்காங்க? என்னைய வரைக்கும் ஒரு துரும்பை கூட தூக்கி போடலையே. அந்த அடிப்படையில தான் அப்ப நீ வந்து குடிவாரி, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து என்கின்ற கோரிக்கையும் நம்ம இந்த சமூக நீதி போராட்டத்தின் ஊடாக நம்முடைய தமிழின போராளி தலைவர் மருத்துவர் ஐயா வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க.
இல்ல, எனக்கு ஒருத்தர் என்ன கேள்வி கேட்டார்னா,
ம்
இந்தியாவை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய நீதி என்று மனுநீதி போற்றப்படுகிறது. அந்த மனுநீதி இருக்கும் பொழுது இந்த சமூக நீதி தேவையான்னு சிலர் சொல்றாங்க.
ம்
இது என்ன, அதை கொஞ்சம் சரியா நீங்க விளக்குனா நல்லா இருக்கும்.
மனுநீதி போற்றுகிறவர்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர்கள் தானா அந்த சமூக நீதி அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். ஆனா சமூக நீதி கிடைக்காமல் ஒடுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு கிடக்கிறக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுக்கு சமூக நீதி தேவைப்படுது இல்ல இல்லையா? அப்ப வந்து இப்ப கல்வியில இடம் பங்கீடு வேணும், வேலை வாய்ப்புல இடம் பங்கீடு வேணும். இப்ப தனியார் தொழில் நிறுவனங்கள் நிறைய அதுலயும் நம்ம கேட்கிறோம் மண்ணின் மைந்தர்களுக்குரிய
இல்ல, அதாவது அதாவது என்னன்னா, அந்த மனுநீதியால் இருக்கின்ற ஏற்ற தாழ்வுகளை சரிசமமா கொன்றதுதான் சமூக நீதியா?
சமூக நீதி முழுமை பெற்றால் மனுநீதி அடிபட்டு போகும் இல்லையா? அதுக்குதான் அந்த மனுநீதியை காப்பாற்றக்கூடியவர்கள் மனுநீதியின்படி நடை வாழ்க்கையை நடத்தி கொண்டு போல் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. சமூக நீதி முழுமையா கிடைக்கவிட்டால் குப்பனும் சுப்பனும் அறிவாளி ஆயிடுவான், அரசு அதிகாரி ஆயிடுவான், ஆளுமைக்கு வந்து விடுவான் என்கின்ற அச்ச உணர்வுல தான் அவங்க இது தேவையா, அது வந்து தகுதியின் அடிப்படையில் இருந்தா என்ன என்கின்ற தகுதியே இல்லாத தகுதி திறமை ரெண்டையும் சொல்றாங்களே, தகுதி திறமையின் அடிப்படையில் நீங்க வாங்க, எங்களுக்கு தகுதியும் திறமையும் கொடுக்காத ஒரு நடைமுறை அநீதியை வைத்துக் கொண்டு நீங்க எப்படி வந்து எங்களுக்கு சமூக நீதி கிடைக்கும் என்று எப்படி நம்ம ஏற்கிறது இல்லையா?
திறமை திறமையின் அடிப்படையில்.
அந்த அடிப்படையில தான்.
இல்ல, நாம என்ன கேட்கிறோம், இன்னைக்கு நீங்க வந்து தகுதி திறமை எதுக்கு வந்து ஜாதிவாரி அடிப்படையில் இடஒதுக்கீடுன்னு கேட்கறவங்க எல்லாம் அன்னைக்கு கடல் கடந்த நாடுகளை நோக்கி படையெடுத்து போகும்போது, கடல்ல படையை வழி நடத்தும் போது அவங்களாம் திறமை இல்லாத நடத்தினாங்க. இன்னைக்கு அவங்க தானே வந்து இடஒதுக்கீடு கேட்டு போராடுறாங்க.
உம்
அப்ப அவங்க எல்லாம் திறமை இருந்தனால தானே அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய வலிமையான கட்டமைப்புள்ள ராணுவத்தை வச்சிருந்தாங்க.
உம்
ஒரு வலிமையான கட்டமைப்புள்ள நாடா தமிழ்நாடு இருந்தது.
அன்றைக்கு இருந்தது ஆட்சியும் அதிகாரமும் தமிழர்கள் கையில இருந்தது.
இன்னைக்கு
அதனால தமிழருக்கு திறமை இருந்தது, தமிழருடைய அறிவை. இப்ப இவர்கள்லாம் வருவதற்கு முன்னாலே ஓடுகிற ஆட்டை இடைமறித்து அணை கட்டல ஏனமா தஞ்சை பெருவுடையார் கோயில் எவ்வளவு பெரிய கோயில், யா அந்த கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டருக்கு மலைகளே இல்லாத அந்த பகுதியில் அவ்வளவு பெரிய கற்கோயில நம்முடைய அருள்மொழி சோழர் கட்டி இருக்கிறார். நம்முடைய பாட்டனார்னா அறிவு இல்லாமல் கட்டினாரு. இடைக்காலத்தில் குறைந்தது ஒரு எண்ணூறு ஆண்டு கால வரலாற்றில் தமிழர் தமிழர்களுடைய அறிவு மழுங்கடிக்கப்பட்டது, தமிழருடைய ஆளுமை திறன் வந்து மழுங்கடிக்கப்பட்டது, அறிவு திறன் வந்து மழுங்கடிக்கப்பட்டது. ஆகையினால தானே இப்ப குறிப்பா வெள்ளைக்காரன் வந்த பிறகுதானே நம்ம இந்த கல்வி அறிவு, பள்ளிக்கூடம், கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, வேளாண் கல்லூரி என்கின்ற அந்த அம்ம புதிய ஒரு உலகம் வருகிற பொழுது அதுல உரிய பங்கு நமக்கு இல்லைங்கிறதுனால தானே.
இல்ல, நமக்கு இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் அதான் முதல் பொறியியல் கல்லூரி.
ம் ம் தமிழ்நாட்டில் ம்
அந்த கல்லூரியில நூத்தி பதினான்கு ஆண்டுகள் அந்த கல்லூரி கட்டி முடிச்சு நூத்தி பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஒரு பெண் பிஇ படிச்சிருக்கா.
ம் ம் ம்
அப்ப எங்க சமூக நீதி இருந்தது?
இல்ல இல்ல நூத்தி பதினாலு ஆண்டுகள் சமூக நீதி வெட்ட வெளிச்சமாக மறுக்கப்பட்டது தமிழ் சமுதாயத்திற்கு.
பெண்களுக்கு.
ஆஹ் பெண்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கு, தமிழ் சமுதாயத்துக்கு மறுக்கப்பட்டது. அதுலயும் பெண்ணு தானே வந்திருக்காங்க. நீங்க சொன்னீங்க ஒரு பெண்ணு தான் பொறியாளரா வந்திருக்காங்க இல்லையா? அப்போ ரெண்டு தரப்பா இருக்குமே, ஒட்டுமொத்தமா தமிழ் இனத்துக்கு சமூக நீதி மறுக்கப்பட்டதுனாலதான்.
இல்ல, அதுலயும் வெள்ளக்காரனிட சண்டை போட்டு வேலு நாச்சியார் தன்னுடைய நாட்டையே மீட்கிறார்.
ஆமா.
இந்த சமூகத்தில் இருக்கிற பெண்களுக்கே நீங்க தகுதி இல்லை, திறமை இல்லைன்னு நூத்தி பதினான்கு ஆண்டுகள் பிஇ படிக்கிறதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கலையே, அது எப்படி சமூக நீதியா இருக்கும்?
உம் அதுல அதுல ஒரு செய்தி என்ன, அந்த காலத்துல இருந்ததாக நம்ம வரலாற்றை படிக்கிறோம். பொறியியல் படிக்க வேண்டுமானாலும் சரி, அல்லது வந்து மருத்துவம் படிக்க வேண்டுமானாலும் சரி, அல்லது உயர்கல்வி கற்க வேண்டுமானாலும் சரி, அது சென்னை பல்கலைக்கழகத்துல சமஸ்கிருதத்திலையும் கற்க வேண்டும்.
ம்
இது மனுநீதி கோட்பாடு.
ம்
அந்த கோட்பாட்டை நடைமுறைப்படுத்திய அறிவாளிகள் யாரு இல்லையா?
சரி, நீங்க சமஸ்கிருதத்துல கற்க வேண்டும் சொல்றீங்கல்ல, சமஸ்கிருதம் யாருக்கு தாய்மொழி?
சமஸ்கிருதம் பிராமணர்களுக்கு தாய்மொழி, பார்ப்பனர்களுக்கு தாய்மொழி.
இல்லையே, அவங்களுக்கு தாய்மொழி ஏத்துக்க முடியாது.
உம் யாரு?
இப்ப உங்களுக்கு தாய்மொழி தமிழ்.
ஆமா.
உங்க வீட்டுல உங்க பெற்றோர்கள், உங்களுடைய மனைவி, உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகள் இன்னும் ஒரு ஐநூறு ஆண்டுகள் கழிச்சு உங்க குடும்பத்துல வாரிசுகள் எல்லாருமே தமிழ் பேசுவாங்க.
ஆமா.
என் குடும்பத்திலேயே அதான்.
ஆமா.
தெலுங்கு பேசுற குடும்பத்துல தெலுங்கு பேசுவாங்க, கன்னடம் பேசுற குடும்பத்துல கன்னடம் பேசுவாங்க.
ஆமா. மலையாளம் பேசுறவங்க கன்னடம், மலையாளம் பேசுறவங்க மலையாளம் பேசுவாங்க.
நான் கேக்குறேன், சமஸ்கிருதம் ஒருத்தருக்கு தாய்மொழி அப்படின்னா அவங்க குடும்பத்துல எல்லாருமே சமஸ்கிருதம் பேசணும் இல்ல?
பேசல
சமஸ்கிருதம் பேசுகின்ற குடும்பங்கள், ஒரு குடும்பத்துல அவங்களுடைய வம்சாவளி நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேர் சமஸ்கிருதம் பேசுறாங்களா சொல்லுங்க? அவங்களுக்கு தான் தாய்மொழியா இருக்கும்.
பேச மாட்டாங்க. ஆமா, அவங்க தாய்மொழி அவங்களே விட்டாங்க. இப்ப பத்தாயிரம் குடும்பத்துல தமிழ்நாட்டுல சமஸ்கிருதம் அந்த கோயில்களில் வழிபடுகிற வழிபாட்டு மொழியாக மட்டும்தான் படிச்சிருக்காங்க தவிர வீட்டுல பேசலாம் நம்ம மொழியை தான் பேசுறான்.
ஆஹ் ஆஹ் அவங்களுக்கு சமஸ்கிருதம் தெரியாது.
அப்ப அவனுக்கு தாய்மொழி
கோயில்ல மந்திரவாதிகளுக்கு மட்டும்தான் சமஸ்கிருதம் தெரியும்.
அது தெரியும். அது கூட தப்பு தப்பா சில பேர் ஓதுறான், நமக்கு எதிராக கூட நமக்கு பொருள் புரிய பொருள் புரியாம நம்முடைய கண்களை வந்து குருடாக்குறது தான் அவனுடைய வேலை.
ஆஹ் ஏன்னா நமக்கு நமக்கு பொருள் புரியாது இல்ல. ஆஹ்
அந்த அடிப்படையில அது அப்படி பார்த்தா அப்படியும் கிடையாது. அவர்கள் இப்ப பத்தாயிரம் பேர் தான் இந்தியாவிலே இந்தியாவிலே சமஸ்கிருதம் படித்து ஓதக்கூடிய பத்தாயிரம் பேர் தாங்கிறாங்க. இப்ப அவர்கள் தான் ஆளுமை ஆற்றல்களா இருக்காங்க. அவங்க தானே நமக்கான சமூக நீதியை மறுக்கிறாங்க.
ஆமா.
அதெல்லாம் உடத்தி கிடத்தி இப்ப வந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுடைய இலக்குப்படி இந்த பத்து புள்ளி ஐந்தாவது உருப்படியாக இந்த சமூக மக்கள் கிடைக்கணும். இலக்கு இருபது, அது அடுத்த கட்டம். அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். சாதிவாரி கணக்கெடுப்பு கர்நாடகத்தில் நடத்திட்டாங்க, பீகார்ல நிதிஷ்குமார் நடத்திட்டாரு, பல்வேறு மாநிலங்கள் நடத்திட்டாங்க. அப்ப நம்முடைய தமிழ்நாடு அரசு எத்தனை கோடியோ கொட்டி செலவு பண்றாங்க, எதை எந்தெந்த துறைகளும் ஒரு ஐநூறு கோடி.
இதுல இன்னொரு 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 வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு பீகார்ல நடத்தும் பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது நீதிமன்றம் போனாங்க.
ம் ம்
நீதிமன்றத்துல தடை விதிக்கல.
ம்
அவங்க சொன்னது, நாங்க நடத்துறது ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு கிடையாது, ஜாதி வாரியான சர்வே.
ம் ம் ம்
எந்த ஜாதி சமூகத்துல கல்வியில பொருளாதாரத்துல வேலை வாய்ப்புல எந்த நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறதா நடத்தக்கூடிய சர்வே அப்படின்னு சொல்லி அவங்க அந்த கணக்கெடுப்பை நடத்தி முடிச்சிட்டாங்க.
ம் ஆமா, உச்ச நீதிமன்றத்தில் அனுமதி பெற்றாங்க.
அன்னைக்கு நீதிமன்றத்துக்கு நிதிஷ்குமாருக்கு எதிராக போனாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தின அதே நிதிஷ்குமார் கூட்டணி பீகார்ல வெல்லுது.
ம் இன்றைய இன்றைய தேர்தல் முடிவு பீகார்ல ஆஹ்
அப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிறது தேர்தலே இன்னைக்கு உறுதி பண்ணியிருக்கு.
உறுதி பண்ணியிருக்கு. ஆமா, அதை ஏற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு நிதிஷ்குமார் அணி அவர் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றது தானே.
ஆமா,
பாரதிய ஜனதா கட்சியும் இருக்கு.
இருக்கு.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டாம்.
நடத்தினது நிதிஷ்குமார் தானே.
ஆமா, அதனால
அந்த கூட்டணி அந்த மாநிலத்தை வெல்லுது இல்லையா?
இப்ப நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு இதுல
அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில அவங்க வந்து இடஒதுக்கீட்டை மாற்றி அமைச்சிருக்காங்க.
மாற்றி அமைச்சிருக்காங்க. இப்ப நாம சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விட்டால் யார் வந்து ஏற்றுக்கொண்டாலும் மறுத்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா சொன்ன அந்த விகிதாச்சார இடஒதுக்கீடு கொடுத்தே ஆகணும். அடுத்த கட்ட நகர்வு
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லா ஜாதிக்கும் அவங்களுடைய விகிதாச்சாரத்தின் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுத்துட்டா வன்னியர்களுக்குன்னு தனி உள் ஒதுக்கீடு கேட்க வேண்டிய தேவையும் கிடையாது.
தேவையும் இல்லை, அது தானாக கிடைச்சிருமே. அப்ப கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு நடத்திட்டு தானாக கொடுத்துதான் ஆகணும்.
வரவே வந்துரும்ல.
அனைத்து சமுதாய மக்களும் கொடுத்தாகணும். இன்னும் சொல்லணும்னா பார்ப்பன சமுதாய மக்களுக்கும் மூன்று விழுக்காடு கொடுத்தாகணும்.
எல்லாருக்குமே.
அப்ப சிக்கலே இல்லைல்ல. அதனாலதான் இந்த சிக்கல் தொடர்ந்து இருக்க வேண்டும். இதை வைத்து ஒரு அரசியல் நடத்த வேண்டும். அரசியல் நடத்தி அதுவே நாம் பதவிகளை பெற வேண்டும், மீண்டும் ஆளுமைக்கு வர வேண்டும். இந்த சிக்கல் வந்து நீர் புத்த நெருப்பா இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ ஆட்சியாளர்கள் என்கின்ற ஐயப்பாடு நமக்கு வருது.
இல்ல, பட்டுக்கோட்டை எழுதினார்ல, வசதி படைச்சவன் தரமாட்டான், அவனை வயிறு படைச்சவன் விடமாட்டான்.
ம் ஆமா ஆமா ஆமா.
இவங்க இவ்வளவு நாள் அந்த சமூக நீதியை ஏமாற்றி உண்டு கொளுத்தவங்க எல்லாம்.
பட்டுக்கோட்டையாருடைய பாடலை சொன்னதுனால எனக்கு பாவேந்தர் பாடல் ஒண்ணு வருது. ஓடே ஓடப்பராய் இருக்கின்ற ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஒரு நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் என்ற நிலை மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவார் உணரப்பாதிங்கிறாரு.
ஆஹ் ஆமா, அது ஒண்ணு. அதே மாதிரி அந்த இவ்வளவு நாள் இந்த சமூக நீதியை சாய்த்து கொண்டு சமூக நீதியை கொள்ளையடித்துக் கொண்டிருந்த கூட்டம் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்க நடத்தக்கூடாது, வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க கூடாது. சரி, வன்னியர்களுக்கு மட்டும் தனியா கொடுக்க வேண்டாம், மற்ற எல்லா ஜாதிக்குமே சேர்த்து கொடுத்துட்டு போங்க.
இப்ப இவங்க நம்ம திராவிட அமைப்புகள்னா ஆஹ் தொண்ணூறுகள்ல இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடப்பங்கீட்டுக்கே ஒரு ஒரு அச்சுறுத்தல் வந்து உச்ச நீதிமன்றத்தான். அப்போ வந்து ஆதிக்க ஆற்றல் என்ன சொல்ல வேண்டுமா, நானும் பார்ப்பனத்தை தான் அப்படின்னு சட்டமன்றத்தில் சொன்ன அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க. இருந்து சரி சமூக நீதிக்காக பாடுபடுகிற அமைப்பா இருக்கேன்னு திராவிட கழகத்தில் வீரமணியை கூப்பிட்டு பேசி முப்பத்தி ஒன்னு சியின் கீழ் ஒரு சட்டம் இயற்றி அரசியல் சட்டத்தை ஒன்பதாவது அட்டவணை சேர்த்து விட்டால் உச்ச நீதிமன்றம் தலையிட முடியாது. அந்த அம்மா கூட ஒழுங்கா செஞ்சாங்க. அந்த நெருக்கடியான சூழ்நிலையில
அந்த அம்மா செஞ்சது ஒண்ணு. இன்னொன்னு, அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டு உச்சவரம்பை ரத்து பண்ணு வக்கீல் விஜயம் எவ்வளவு போராடினா ஒரு சூழ்நிலை அதை அனைத்தையும் தாண்டி அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு காப்பாற்றப்பட்டது.
ஆமா
எப்படி காப்பாற்றப்பட்டதுங்கிறது உங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும்.
ஆமா ஆமா
அதை பேச வேண்டிய நேரத்துல பேசுவோம். அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை காப்பாற்றுவதற்கு எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, மருத்துவர் ஐயா உள்ளிட்ட தலைவர்கள்லாங்கிறது நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
மருத்துவர் ஐயா மிகப்பெரிய அளவுல போராட்டங்களை முன்னெடுத்தாங்க, கருத்து பரப்பல் செய்தாங்க.
ஆஹ்
அதுல மறைந்த முன்னாள் அமைச்சர் எஸ் டி சோமசுந்தரம்னு ஒருவர், பெரிய அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு.
அவருக்கு ஒரு பங்கு இருக்கு,
அவருடைய ஒரு ஆமா அவருடைய அந்த ஒரு முயற்சி இல்லைன்னா இந்த வழக்கே நமக்கு மிகப்பெரிய இழப்புகளுக்குள்ளலாம்.
பல நெடுமாறனுக்கு பங்கு இருக்கு, மறைந்த மறைந்த பெரியவர் வே ஆனைமுத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு.
ஆனைமுத்தைக்கு பெரும் பங்கு இருக்கு, பெரிய பங்கு. ஆமா,
அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு இத்தனை பேருடைய உழைப்பு, போராட்டம், இவர்கள் மக்களை திரட்டினது, அந்த முன்னெடுப்பு.
உழைப்பு. அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு அந்த அதனுடைய பட்டறிவின் அடிப்படையில தான் இந்தியா முழுவதுமே பிற்படுத்தப்பட்டவர்கள். அது என்ன சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, ஐயா போராடி பெற்றுக்கொள்ள இருபத்தி ஆ ஓபிசி ஓபிசிக்கு இதர இதை நல்லா சொன்னீங்க, இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் இந்தியா முழுமைக்கும் இருபத்தி ஏழு விழுக்காடு.
ஓபிசி ஓபிசி இதர பிற்படுத்தப்பட்டவர்கள்.
அதனுடைய முழு உரிமை நம்முடைய தமிழக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான்.
இல்ல, இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு எதுல ஐயா பெற்றுக் கொடுத்தாருன்னா, மறைந்த பிரதமர் வி பி சிங் வந்து இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன் பரிந்துரையின் அடிப்படையில மத்திய அரசின் வேலை வாய்ப்புல மட்டும்தான் கொடுத்தார், கல்வியில கிடையாது.
மண்டல் குழு. ஆமா ஆமா ஆமா, கல்வியில இல்ல, வேலை வாய்ப்புல தான்.
மருத்துவர் ஐயா தான் மருத்துவர் ஐயா தான் மன்மோகன் சிங், சோனியா காந்தி, சிதம்பரம், பிரணாப் முகர்ஜி இவங்கெல்லாம் இருந்த, லாலு பிரசாத் யாதவ் உள்ளிட்ட தலைவர்கள்லாம் இருந்த அந்த கூட்டணி கட்சியினுடைய கூட்டத்துல கடுமையா சண்டை போட்டு விடாப்பிடியா நின்னு கோபத்தின் உச்சிக்கே போய் கோபத்தின் உச்சிக்கே போய் அந்த அன்னைக்கு ஆமா
ஒன்றிய அரசுடைய வேலை வாய்ப்புல. ஆமா ஆமா, விடாப்பிடியா ஐயாவுடைய அந்த அந்த கோப உணர்ச்சியை பார்த்து சோனியா காந்தியை அடுத்த நாள் கூட்ட வேண்டிய கூட்டத்தை மாலையில கூட்டுங்க.
ஆமா அதுல அதுல அன்னைக்கு அன்னைக்கு வந்த அந்த ஐயாவுடைய கோபத்தை பார்க்கும்போது எனக்கு இந்த கிறிஸ்தவருடைய பைபிள்ல இருந்த ஒரு வாசகம் தான் எனக்கு நினைவுக்கு வந்துச்சு.
மருத்துவர் என்ன கொந்தளிக்கிறாரு?
என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் கோபத்தில் சூரியன் மறையாது இருக்கட்டும் அப்படின்னு பைபிள்ல ஒரு வாசகம் இருக்கும்.
உம் ஆமா ஆமா.
அன்னைக்கு ஐயாவுக்கு வந்த கோபம் எனக்கு அந்த வாசகத்தை நினைவுபடுத்துச்சு.
ஆட்சியாளர்கள் பணிய வைத்தது, அதிகாரிகளை சிந்திக்க வைத்தது இல்லையா?
ஆஹ் உம்
சோனியா காந்தி அடுத்த நாள் கூட வேண்டிய கூட்டத்தை மாலையை கூட்டுங்க, இதுக்கு முதல்ல தீர்வு காணுவோம்.
ஆமா,
மருத்துவர் கடுமையா நிக்கிறாரு.
அதுக்கு சாயந்தரம் வந்து நாங்க இட இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுக்குறோம். ஆனா இந்த வருஷம் கொஞ்சம் சிரமம், நாங்க இன்னும் கல்வி நிறுவனங்கள்ல இன்னும் படிக்கக்கூடிய இடங்கள் நாங்க அதிகப்படுத்துறோம். அதிகப்படுத்திட்டு அடுத்த ஆண்டுக்கு அடுத்த கல்வி ஆண்டுக்குள்ள அதை நாங்க வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி நடைமுறைப்படுத்தினாங்க. ஒரு விதத்துல ஒரு விதத்துல வந்து இது முழுக்க முழுக்க ஐயாவுடைய தனிப்பட்ட போராட்டம், தனிப்பட்ட வெற்றி.
அது ஒரு பெரிய வெற்றி தானே அது வந்து. ஆமா, தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய வெற்றி இந்தியா முழுவதும்.
ஆமா, இந்தியா முழுவதும்.
அப்ப இந்தியா முழுமைக்கும் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு ஒன்றிய அரசு பணிகளில் பெற்றுத்தந்த பெருமைக்குரிய மருத்துவர் ஐயா தமிழ்நாட்டுல அவர் சார்ந்த வன்னியகுல மக்களுக்கு கொடுங்கன்னா சமூக நீதியின் பிறப்பிடம், நாங்கள் தான் சமூக நீதியின் காவலர்கள் என்று சொல்லக்கூட அந்த திராவிட ஆட்சியாளர்கள் முறையான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லா மக்களும் கொடுத்துட்டு போயிட வேண்டியதானே இல்லையா?
ஆமா, இதுல என்ன இதுல என்ன இல்ல இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை இதர பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கும் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை ஒரே நாள் கடுமையான போராட்டத்தின் மூலம் பெற்றுக் கொடுத்த மருத்துவர் ஐயா வன்னியர்களுக்கு வாங்கறதுக்காக தொடர்ந்து போராட வேண்டிய நிலைமைக்கு இருக்கிறாருங்கிறது தான் நமக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமான ஒரு செய்தி.
சமூக நீதி போராட்டம் என்பது அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே வச்சிடலாம். ம் ம் அதாவது ஏழு நாள் சாலை மறியல் போராட்டம் ஒரு புரட்சிகர போராட்டம் போல நடைபெற்றது. அது மாதிரியான ஒரு போராட்டத்திற்கு நம்ம மக்களை தள்ளி விடுவார்களோ என்கின்ற வினாக்குறியம் அங்கே எழுகிறது இல்லையா? டிசம்பர் பனிரெண்டு பார்ப்போம். ஐயா கட்டளை பிறப்பித்தாங்க இன்னைக்கு. அதுக்கான நீங்க கூட சொன்னீங்களே கலந்துரையாடல் கூட்டம், அந்த கூட்டத்தில் நானும் பங்கெடுத்தேன். எல்லா மாநில மாவட்ட பொறுப்பாளர்களும் தொடர்ந்து ஐயா வந்து அறிவுறுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஐயாவே தலைமை தாங்கி களத்துல இறங்குறாங்க. பனிரெண்டாம் தேதி ஐயா தலைமையில் அவரே களத்துல இறங்குறார். பாருங்க, இந்த எண்பத்தி ஏழு அகவை முதிர்ந்த ஒரு மூத்த தலைவர் தமிழ்நாட்டில். அப்ப எவ்வளவு மனவேதனை இருக்கும் இந்த மக்களுக்கு சமூக நீதி கிடைக்கப்படல,
மனவேதனை இருக்கு ஒண்ணு. இன்னொன்னு, சமூக நீதிக்கான தேவை இன்னமும் தமிழ்நாட்டுல எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
எவ்வளவு இருக்குங்கிற ஐயா உணருங்க. உணர்ந்து மக்களுக்கு வெளிப்படுத்தி பெரும் திரள் சென்னையில கூடி ஐயா தலைமையில் நடைபெறுகிறது. தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்கள்ல அங்கங்க மாநில நிர்வாகிகள் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைந்து மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு திரும்பி பார்க்கக்கூடிய, இந்தியாவே திரும்பி பார்க்க, ஏன்னா தேர்தல் வருது பாத்தீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதனால எல்லா கட்சிகளும் எல்லா அமைப்புகளும் தமிழின போராட்ட மருத்துவர் ஐயா பக்கம் திரும்பிதான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நெருக்கடியை ஐயா உருவாக்க போறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயாவுடைய காலத்திலேயே வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடும் ஜாதிவாரி கணக்கெடுப்பும், அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் மற்ற அனைத்து சமூகங்களுக்கும் சமூக நீதிக்கான இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு மீண்டும் இதை போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறோம்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.